இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்கள் அடியார்களுடைய திருவடியையும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெட்டியப்பட்டி சுவாமிகளுடைய ஒரு பாடல், ஏழை படும் துயரம் பாராய் அப்படின்ற ஒரு அழகான அருமையான பாடல். துன்பப்படுற எல்லாருக்கும் இது அருமருந்து. இது மாதிரி சொல்லி அழணும் அப்படின்னு சுவாமிகள் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாரும் துன்பப்படுறவங்க தான். எல்லாருடைய துன்பமும் ஒரே அளவில் இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது, ஒரே துன்பமாக இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். கைரேகை மாதிரி இதுவும் வேறு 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 இருக்கும். ஒருத்தரை போல் ஒருத்தருக்கு கைரேகை இல்லை, ஒருத்தரை போல் ஒருத்தருக்கு முடியில்லை, ஒருத்தரை போல் ஒருத்தருக்கு அந்த கண் பார்வை இருக்காது. அதில் ஓடுற நரம்புகளுடைய அளவில் வித்தியாசம் இருக்கும். அதனால தான் கண்ணை சோதனைக்கு எடுத்து பார்ப்பாங்க, கைரேகை எடுத்து பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. எல்லாருக்கும் ரெண்டு கண், ரெண்டு காது, மூக்கு, வாய், தலை எல்லாம் ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் ஒன்று தான். ஆனால் யாரையானும் பார்த்தா ஒரே மாதிரியாக அச்சசலாக இருக்கான்னா இருக்காது. இரட்டை குழந்தைகள்னு சொல்லுவாங்க. அந்த இரட்டை குழந்தைகள் கூட சினிமாவில் ஒருத்தரை வச்சு ரெண்டு பேரை படம் எடுப்பாங்க, அது ஒரே மாதிரி இருக்கும். அதுலேயே கேரக்டர் வித்தியாசம் இருக்கும். ஆனால் நிஜத்தில் ரெட்டை குழந்தைகள் பிறப்பாங்க, அவங்களையே நிறைய வேறுபாடு இருக்கும். ஒரே நேரத்தில் கருத்தரித்த ரெண்டு குழந்தைகள் ரெண்டும் வேறு வேறு, அந்த பார்த்தா அவுட்லுக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வெளித்தோற்றம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாம் டோட்டலி வேறு வேறு இருக்கும். அது மாதிரி யாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, ஒரே மாதிரி துன்பப்படுறதில்ல, ஒரே மாதிரியாக அந்த துன்பங்களை எடுத்துக்கிறதில்ல, ஒரே மாதிரி சொல்யூஷன் தேடுறதில்ல. உலகத்தில் யாருமே ஒருத்தரை போல இன்னொருத்தர் கிடையாது. அது மாதிரி இருக்கிறப்போ இந்த வரிகளை சொல்லி சொல்லி இறைவன்கிட்ட கேட்கறதுக்கு வழி காமிச்சிருக்காங்க பெரியவங்க. நம்ம முந்தின பதிவில் அபிராமி பட்டர் பாடிய ஒரு பாடல் பார்த்தோம். இந்த பதிவில் Rediyapati Swamigal பாடிய ஒரு பாடலை பார்க்கலாம். மிக உருக்கமான பாடல். ஏழை படும் துயரம் பாராய், சற்றே ஏழை படும் துயரம் பாராய், பேழை வயிற்றோனே பெருச்சாளி வாகனனே, பெற்றவா உனை பற்றவா, பிறந்து பிறந்து மண்மேல் உழன்று வஞ்சியர் மோகத்தலைந்து குடிகேடன் போல் திரிந்து கெட்டழிந்திடும் ஏழை படும் துயரம் பாராய். சற்றே ஏழை படும் துயரம் பாராய். இறைவனுடையது தான் சகலமுமே, எதுவுமே நாம் கொண்டு வந்ததில்லை. பகவத்கீதையில் ஒரு வரி இருக்கும், எதை எடுத்துக்கிட்டே அது இங்கேருந்தே எடுக்கப்பட்டது, எதை நீ கொடுத்தியோ அது இங்கே தான் கொடுத்துருக்கேன்னுவாங்க. அது மாதிரி எதுவுமே நம்முடையதில்லை. நம்முடைய பாவ புண்ணியங்களை தவிர நம்ம எதையுமே கொண்டு வரல, கொண்டு போகவும் முடியாது. அது மட்டும்தான் கொண்டு வருவோம், அதை மட்டும்தான் கொண்டு போவோம். அப்படி பார்த்தா இங்கே இருக்கிற எல்லாமே மிகப்பெரிய உலக மகா பணக்காரனாக இருந்தாலும் இறைவனுக்கு முன்னாடி அவன் ஏழை தான். இங்கேருந்து எடுத்த பொருள் தான், யாரோ கொடுத்த பொருள் தான், அவனுடைய சொந்த பொருள் எதுவுமே கிடையாது. அவனுடைய பாவ புண்ணியம் தவிர எதுவும் சொந்தமில்லை, எதுவும் நிலை இல்லை. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாடு, மனை, மக்கள், வீடு, சுற்றம், எந்த எந்த செல்வமாக இருந்தாலும் யாருக்கும் எதுவும் சொந்தம் இல்லை, எல்லாருமே ஏழை தான். அதனால் இந்த வார்த்தை எல்லாருக்கும் பொருந்தும். அவங்க இந்த உலகாயத வாழ்க்கைக்கு அவங்க செல்வந்தர். மன்னராக இருக்கட்டும், எத்தனை மன்னர்கள் இருந்த இடம், அரண்மனை, சுகபோகங்கள் எல்லாத்தையும் இழந்து எப்படியெல்லாம் போனாங்க. எல்லாரும் இன்னைக்கு அப்படியே இருக்காங்களா? இல்லையே. எல்லாமே பொய், மாயை. மாயை கொண்டு படைக்கப்பட்ட அத்தனையும் மாயை, மாறக்கூடியது, அழியக்கூடியது, எதுவும் நமக்கு சொந்தமில்லாதது, ஒருவர் கொடுத்ததால் நமக்கு கிடைத்தது. அதனால் ஏழை தான். ஏழை படும் துயரம் பாரப்பா, நான் ரொம்ப ஏழை, நான் இந்த துன்பத்தை படுறேன், சற்ற நீயே கொஞ்சம் பாரேன். பேழை வயிற்றோனே, கணேச பெருமான்னு சொல்கிறாங்க, பெருச்சாளி வாகனனே, பெற்றவா நீ என்ன, அப்பா அம்மா எல்லாம் நீ தான், பெற்றவன் நீ தான், உன்னை பற்ற வா, உன்னை நான் பற்றி பிடிக்கணும், அதுக்காக என்கிட்ட வா, என் முன்னாடி வா, எனக்கு அருள் செய்ய வா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. பிறந்து பிறந்து மண்மேல் உழன்று வஞ்சியர் மோகத்து அலைந்து குடிகேடன் போல் திரிந்து கெட்டு அழிந்திடும். இதெல்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. அதுலேயும் இந்த கலியுகத்தில் நிறைய செய்கிறாங்க. இப்போது பிறக்கிறது பிறவி கடலில் சிக்கனவங்க மண்மேல் பிறந்த பூமியில் தானே பிறக்கிறாங்க. திரும்ப திரும்ப பல உயிர்களாக பிறக்கிறாங்க. மாணிக்கவாசகர் பெருந்தகை சொல்லுவார், எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்வார். அதுபோல் இதிலேயே பிறந்து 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 மண்மேல் உழன்று பிறவியில் உழன்று வஞ்சியர் மோகத்தை அலைந்து பெண்ணாசையினால் அலைஞ்சி குடிகேடன் போல் திரிந்து கெட்டு அழிந்திடும் ஏழைப்படும் துயரம் பாராயப்பா அப்படின்றாங்க. இது எதனாலெல்லாம் வந்திருக்கும்னு சொல்லி வருத்தப்பட வைக்க, அழ வைக்க அழறது கற்றுக் கொடுக்குறார். முன்னாள் செய்கர்ம வினை பயனோ அந்நாள் முறையை விதித்ததும் அயனோ இந்நாள் படும் துயர் சற்றல்லவே இதை யார்வால் எடுத்துரைப்பேன் குறையே. என் போல் எளியவரும் உன் போல் வலியவரும் எங்கெங்கு பார்த்தாலும் இல்லையே துன்பம் அங்கம் எடுத்தவர்கள் தொலையே. இச்சையினால் வரும் மாயை முற்றுமே சூழ்ந்து கொண்டென்னை இழுத்து மடி பிடித்து தொடுத்து போராடுதே. ஏழைப்படும் துயரம் பாராய். அப்பனே இறைவா, நான் இதெல்லாம் முன்னாடி செய்த கர்ம வினையினுடைய பயனாக இருக்குமோ, அதையெல்லாம் அயன்தான் அயன்னா பிரம்மன் என்னை படைச்சானே அவன் இதெல்லாம் வகுத்து வச்சானோ, இந்த முறையெல்லாம் நான் எப்படியெல்லாம் துன்பப்படணும், என்ன தவறு செய்தேன், அதுக்கு என்ன தண்டனை, அதை எப்போ அனுபவிக்கணும், எவ்வளவு நாள் அனுபவிக்கணும், எந்த அளவில் அனுபவிக்கணும், என்ன முறையில் அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த விதித்தது வகுத்து விதித்து கொடுத்ததெல்லாம் அயனோ அந்த பிரம்மனோ. இப்போ நான் படுற துயரம் கொஞ்சம் நஞ்சம் இல்லையேப்பா, இதை நான் யார்கிட்ட போய் சொல்லி எடுத்து சொல்லி அழ முடியும்? என்ன மாதிரி ரொம்ப ஒன்றும் புண்ணியம் இல்லாத எளியவர்களும் ஒன்ன மாதிரி நீ மிக மிக வலியன், உனக்கு ஈடு சொல்ல ஒப்பில்லாதவன் நீ, உனக்கு ஈடு இணை யாருமே இல்லை, அவ்வளவு வலியன் நீ. எனக்கு நான் மிக மிக எளியன், சுத்தமான ஒன்றுமே இல்லாத எளியன். என் போல் எளியவரும் உன் போல் வலியவரும் எங்கே போய் தேடினாலும் கிடையாது, இல்லை. துன்பம் அங்கம் எடுத்தவர்கள் தொல்லை, இந்த சரீரம் எடுத்ததுனால இந்த தொல்லையெல்லாம் இருக்குது. இச்சையினால் வரும் மாயை முற்றுமே சூழ்ந்து கொண்டு என்னை இழுத்து மடி பிடித்து தொடுத்து போராடுதே. இந்த ஆசையினால் நான் படுற துன்பங்கள் இருக்கே, இது எல்லாமே மாயை. இந்த மாயையினால் இச்சைன்ற இச்சையும் நான் பட்ட என்னுடைய ஆசைகள், ஆசையே துன்பத்துக்கு காரணம். அந்த மாயை காரணமாக முற்றுமே எல்லாம் சூழ்ந்துச்சு. இப்போ அந்த முன்னாடி செய்த வினை பயன், இப்போ நான் என்ன செய்வேன்னு என்ன மாதிரி எளிமையான ஆளால் என்னவும் செய்ய முடியல. எல்லாம் சேர்ந்து நான் செய்த அத்தனை துன்பங்களும் அத்தனை ஆசைகளும் இப்போ அதனுடைய வினைகளும் சூழ்ந்துக்கிட்டு என்னை இழுக்குது, பிடிச்சி நாலு பக்கமும் மடியை பிடிச்சி தொடுத்து போராடுது. என்னால் அதெல்லாம் பிடிச்சி சமாளிக்க முடியலப்பா, நான் என்ன செய்வேன், ஏழைப்படும் துயரம் பாராய் அப்படின்றார். இன்னும் சில காரணங்களை எடுத்து கொடுக்குறார். ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒன்று பொருந்தும், அவங்களுடைய துன்பத்துக்கேற்ற அந்த வார்த்தைகள் பொருந்தும். அவங்கவுங்க மனசுக்கும் அந்த இறைவன் அறிவு விளக்கம் செய்து வைப்பார். அந்த வார்த்தைகள் சொல்லி அழும்பொழுது தான் அதனுடைய பலன்கள் அவங்கவுங்களுக்கு உள்ளுக்குள்ளே தெரிய வரும். பெரியோர் செய் நன்றி மறந்தேனோ, பொல்லா பிழைகளை செய்ய துணிந்தேனோ, வெறியரோடுறவு செய்தேனோ, சுத்த விரதாதி தன்னை இகழ்ந்தேனோ, விண்ணவர்கள் தொழுதேத்தும் மன்னலே புனை மறந்து வினை பயன் இன்னதென்றும் அறியேன், சோதனைக்கு நான் என்ன செய்வேன் எளியேன். வேத வேதாந்தம் உணர் மாதவர்கள் அடி தொழாது விட்ட குறை அல்லாது கிட்டுமோ கிட்டாதோ சொல்வாய், ஏழைப்படும் துயரம் பாராய். எதனால எல்லாம் இந்த குற்றங்கள் நடந்து இருக்கலாம்னா, ஒருவேளை எனக்கு என் நன்றி கொண்டார்க்கும் பொய் உண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு வள்ளுவ பெருந்தகை. அது மாதிரி யாரோ பெரியவங்க எனக்கு நன்றி செய்ய போய் அதையெல்லாம் நான் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டேனோ, மறந்துட்டேனோ, பொல்லா பிழைகளை செய்ய துணிந்தேனோ, செய்யக்கூடாத குற்றங்களையெல்லாம் செய்ய துணிச்சலாக தைரியமாக போய் அந்த குற்றங்களை ஒரு விரும்பி துணிச்சலாக செய்துட்டேனோ, வெறியர் கூட போய் உறவு செய்தேனோ. அவன் வெறி பிடிச்சவங்களோட உறவு செய்தால் நம்மையும் அந்த குற்றத்தில் ஆழ்த்தி விட்டுடும்ல, அதனால் வெறியரோடு உறவு செய்தேனோ, ஒருவேளை சுத்த விரதாதிகளை நான் இகழ்ந்து பேசியிருப்பேனோ. ஆண்டவா, விண்ணவர்கள் தொழுது ஏத்தும் அண்ணலே, வானோர்கள் கூட தொழுது ஏற்றக்கூடிய அண்ணலே, ஒன்றை மறந்துட்டு வினை பயன் என்னதென்றும் அறியேன், சோதனைக்கு நான் என்ன செய்வேன் எளியேன். இதையெல்லாம் நான் தெரிஞ்சு செய்தனா, தெரியாமல் செய்தனா, வேணும்னு செய்தனா, எப்படி செய்தேன், நன்றி மறந்தேனோ, இப்போ பொல்லா பிழைகளை செய்ய துணிந்தேனோ, வெறியரோட சேர்ந்தேனோ, சுத்த விரதாதிகளை இகழ்ந்து பேசினேனோ. சுத்த விரதாதிகளை இகழ்ந்து பேசுறது மிகப்பெரிய குற்றம். போலிகள் பின்னாடி போகிறது அதை விட மிகப்பெரிய குற்றம், வெறியரோட உறவு செய்த மாதிரி. வினை பயன் இன்னதென்றும் அறியேன், சோதனைக்கு நான் என்ன செய்வேன் எளியேன். வேத வேதாந்தம் உணர்ந்த மாதவர்கள் அடி தொழாது விட்ட குறை அல்லாது கிட்டுமோ கிட்டாதோ சொல்வாய். எனக்கு நல்ல வழி கிடைக்குமோ கிடைக்காதோ, மறுபடியும் நான் இந்த குற்றங்கள்லேருந்து நீங்கி தெளிஞ்சு வரணும், அதற்கு எனக்கு நீ நல்ல வழி காட்டு இறைவா அப்படின்னு கெஞ்சுறார். அடுத்து சொல்கிறாரு, மதலை செய் குற்றம் பொறுப்பாயே, அசுத்தமாய விகாரம் அறுப்பாயே. குதலை வாய் மொழி என்னும் குற்றமோ, இதை குற்றம் என்றால் உலகம் ஒப்புமோ. கோடான கோடி ஜென்மம் நானே பிறந்திருந்தும் குறைகள் அனுபவிக்கவில்லையோ. இந்த தரையில் என்னை போல் யாரும் இல்லையே. கொடிய வினையன் என்று முடியா கணக்கெடுத்தால் குற்றவாளி நீ என்ன உத்தமர்கள் மதிக்காரோ. ஏழை படும் துயரம் பாராய். மதலை, மதலைன்னா சின்ன குழந்தை. ஒரு குழந்தை தப்பு பண்ணுதுன்னா அம்மா பொறுத்துக்குவாங்க. தாயுமானார் சொல்வார், எக்குற்றம் செய்திடினும் தாய் பொறுக்கும் அத்தன்மை தன்றோ நின்னருளும் ஐயா பராபரமே அப்படின்னு வர மாதிரி நான் வந்து குழந்தை தப்பு செய்யுது, அப்போ பெரியவங்க தானே பொறுத்துக்கணும், அப்பா அம்மா தானே பொறுத்துக்கணும். அப்போது இந்த மதலை செய்த குற்றத்தை பொறுத்துக்கோ. என் கிட்ட இருக்கிறது இந்த குற்றம் செய்கிறதுக்கெல்லாம் காரணம் அசுத்தமாயி. அந்த அசுத்த மாயையாகிய விகாரத்தை அறுத்துடு. குதலை வாய்மொழி என்னும் குற்றமோ, சின்ன குழந்தை ஏதோ பேசிட்டேன், இப்போது தண்ணின்னு கேட்கணும், குழந்தை என்ன செய்யும், நீ அப்படின்னு சொல்லும். அது தெரியாமல் இன்னும் வார்த்தையே வரல, அதை சரியாக உச்சரிக்க தெரியல, அதனால் அது குறை குறையாக பேசுது, தப்பு தப்பாக பேசுது. அடிச்சிடுவேன், கிள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லுது. சாப்பாடு ஊட்டுறதுக்கு வாயில் வைக்கிறதுக்கு வந்தால் ஓடுது. இதெல்லாம் குழந்தைகள் செய்யக்கூடிய குற்றங்கள். அது மாதிரி நான் வந்து புதலை வாய் மொழி, என்னோட மொழியெல்லாம் அறகுறையாக பேசக்கூடிய ஒரு அறிவில்லாத சின்ன குழந்தை, இன்னும் அறிவு வளரலை, அப்படிப்பட்ட சின்ன குழந்தையோட வாய் சொல் போல என்னோட மொழி, என்னோட சொற்கள், அது போய் ஒரு குற்றமா? இதை குற்றம், நான் ஒரு குழந்தை பேசுகிறத ஒரு தாய் இது நீ செய்தது குற்றம் அப்படின்னு சொல்கிறார், தந்தை நீ இது சொன்னது குற்றம் அப்படின்னு சொல்கிறாருன்னா இதை உலகம் ஒப்புமோ? குற்றவாளி அப்படின்னு சொன்னால் உலகம் ஒப்புமோ? கோடான கோடி ஜென்மம் நானே பிறந்து இறந்தும் குறைகள் அனுபவிக்கவில்லையோ? நான் தான் கோடானு கோடி ஜென்மம் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இத்தனை கோடி ஜென்மத்தில் இந்த பாவங்களையெல்லாம் நான் அனுபவித்து முடிக்க முடியாதா? அனுபவித்து முடிக்கலையா? அப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரையில் என்னை போல் யாரும் இல்லை, ஐயோ நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேனே, இந்த தரையில் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க போல இருக்கே. கொடிய வினையன் என்று முடியா கணக்கெடுத்தால், இத்தனை ஜென்மத்தில் என்னை அனுபவிக்க வைக்காம இவ்வளவு கஷ்டங்களையும் இழுத்துட்டு வந்து இந்த பிறவியில் கொடுத்து என்னை அனுபவின்னு சொன்னால் என்னை போய் கொடிய வினையன் அப்படின்னு எனக்கு கணக்கு வழக்கே முடிக்க முடியாது. அதாவது உன்னுடைய பாவங்கள் இன்னும் தீரலை, இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு முடியா கணக்கெடுத்தால் குற்றவாளி நீ என்ன உத்தமர்கள் மதிக்காரோ? உத்தமர்கள்லாம் இருக்காங்கல்ல, மெய்யன்பர்கள் இருக்காங்கல்ல, மெய்யடியார்கள் இருக்காங்கல்ல, சாதுக்கள் சன்னியாசிகள் இருக்காங்கல்ல, உன்னை நினச்சி நினச்சி உன் திருவடியை அடைஞ்சவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன அது இவன் ரொம்ப தெரியாமல் தப்பு பண்ணியிருக்கான், இறைவன் மன்னிக்காம இவனுக்கு இவ்வளவு தண்டனை கொடுக்கலாமா பாவம் அப்படின்னு சொல்லி நீயும் குற்றவாளின்னு அவங்கெல்லாம் நினச்சிட மாட்டாங்க. அவங்கெல்லாம் நினைக்கிறதுக்கு முன்னாடி நீ என்னை காப்பாற்றிடு அப்படின்னு சொல்கிறாரு. கொடிய வினையன் என்று முடியா கணக்கெடுத்தால் குற்றவாளி நீ என்ன உத்தமர்கள் மதிக்காரோ ஏழை படும் துயரம் பாராய். இவர் எதுக்கு சொல்கிறாராம் கருணையினால? மற்றவங்களும் ஒன்றை குறை சொல்லக்கூடாதுல்ல, நீ குற்றவாளின்னு மற்றவங்க சொல்லி.